ஜால் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் விடுத்துள்ள அவசர வேண்டுகோள் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் சனிக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் இலங்கையின் தேர்தல் களம் சூடுபடுத்தியுள்ள நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு இலங்கையின் வடக்கு கிழக்கு உட்பட தமிழர் பிரதேசங்களில் ஆதரவு பெருகி வருவது குறிப்பிடத்தக்கது இந்நிலையில் ஜால் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இன்றைய தினம் மக்களுக்கு தங்களின் நிலைப்பாட்டை விளக்கி அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளனர் அத்துடன் தமிழரசுக் கட்சியின் நிலைப்பாட்டை கடுமையாக சாடிய ஜால் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர் சுமத்ரனின் கருத்துக்களுக்கு தமது கடுமையான கண்டனங்களையும் தெரிவித்துள்ளனர் அத்துடன் தமிழ் மக்கள் தமிழ் பொது வேட்பாளர் அரியணேந்திரனுக்கு தமது வாக்குகளை அளிக்க வேண்டும் எனவும் கேட்டுள்ளனர் அனைவருக்கும் வணக்கம் சிவகுமார் சிவகஜன் ஜாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகம் சார்பாக ஜாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இதுவரை காலமும் இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருளாதார வங்குரோத்து நிலைக்கு காரணம் இந்த நாட்டில் தமிழ் மக்கள் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளும் வலிந்து திணிக்கப்பட்ட போரும் தான் இந்த நாட்டினுடைய இந்த வங்குரோந்தி நிலைக்கு காரணம் என்பதையும் அதனை சிங்கள ஆட்சியாளர்கள் இன்று வரைக்கும் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை என்பதோடு அதனை ஒப்புக்கொள்ளவும் தயாரில்லை இவ்வாறான ஒரு சூழலிலே இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிலையான அரசியல் தீர்வோ அல்லது சுமூகமான நிலையையோ உறுதி தொடர்ந்து அவர்கள் நல்லிணக்கம் பேசுகிறோம் என்ற போர்வையில் இங்கு சொன்னால் ஒரு இவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் மக்களுடைய

அமைப்புகளும் வலிந்து மிக கனகச்சிதமாக செய்து கொண்டிருக்கின்றன என்பதை எமது தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இவ்வாறான ஒரு சூழலிலே தமிழ் மக்கள் நாங்கள் எங்களிடையே அவர்கள் ஒரு தோல்வி மனோநிலை இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிற்பட்ட இந்த காலத்திலே தமிழ் மக்கள் நாங்கள் எங்களால் எதுவுமே இயலாது நாங்கள் தோற்கடிக்கப்பட்ட இனம் என்கின்ற ஒரு மனநிலையை எங்களிடையே விதைப்பதிலும் அதுபோல எங்களிடம் தோல்வி மனோநிலை அதே போல எங்களால் எதுவுமே முயற்சி செய்ய முடியாது என்று எங்களுடைய மனோதிடத்தையும் மனோ வலிமையையும் இல்லாமல் ஆக்குவதிலே இவர்கள் குறியாக நிற்கிறார்கள் அதற்கு அவர்களுக்கு தேவைப்படுவது இந்த நாட்டிலே ராணுவமும் காவல்துறைகளும் அவற்றை இந்த மக்களுடைய எழுச்சியையும் மனோபலத்தையும் சிதைப்பதுதான் அந்த இது போன்ற அச்சுறுத்தல்களை நாங்கள் சவாலாக ஏற்று திரள வேண்டிய ஒரு காலப்பகுதியில் இன்று நாங்கள் தமிழ் மக்கள் நாங்கள் நிற்கிறோம் அதுபோல சிங்கள மக்கள் சிங்கள தலைவர்கள் மத்தியிலே ஒரு தலைவர் ஒருவர் உருவானார் உருவாகி தமிழ் மக்களுக்கு தீர்வு தருவார் என்கின்ற நம்பிக்கை எமக்கு இல்லை ஏனென்றால் இதுவரை கால எழுபத்தைந்து வருட கால சிறிலங்காவினுடைய அரசியலில் தமிழ் மக்களுக்கு துணிந்து ஒரு தீர்வை தரவில்லை ஒரு தலைவரேனும் இன்று வரை சிங்கள மத்தியிலே தோன்றவில்லை என்பதுதான் கவலைக்குரிய ஒரு விடயம் அவர்கள் தொடர்ந்து ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நாங்கள் ஏமாண்டு கொண்டிருக்கிறோம் இங்கே ஏமாற்றுவது குற்றம் அல்ல தொடர்ந்து ஏமாந்து கொண்டிருப்பதுதான் மிகப்பெரிய குற்றம் இவ்வாறான ஒரு சூழலில் தான் தமிழ் மக்கள் ஒரு மன சரி அனைத்து தளங்களிலுமே கட்சிகளாக முதல் கொண்டு அனைத்தும் எங்களுக்கு தற்பொழுது முகவராண்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கூட இல்லாத ஒரு சூழலிலே இருக்கிறோம் எங்களை பிரினத்துவப்படுத்துவது யார் என்று தெரியாத ஒரு சூழலில் இருக்கின்ற இந்த நிலையிலே தமிழ் மக்கள் ஒரு ஒரு பலமாக துணிந்து எழுவதற்கான இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக கடந்த காலத்திலே ஒரு செய்தி அறிக்கை ஒன்றினே வெளியிட்டிருந்தோம் நாங்கள் ஏன் சிங்கள வேட்பாளர்களுக்கு சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய முகவர்களுக்கு எந்த அடிப்படையில் வாக்களிக்க கூடாது என்பதை மிக தெளிவாக சூழலில் தான் தமிழ் மக்களின் முன்னால் இரண்டு இருப்பதை நாங்கள் ஒன்று ஜனாதிபதி தேர்தலை சிறிலங்காவினுடைய ஜனாதிபதி தேர்தல் என்ற அடிப்படையில் இதனை புறக்கணித்து தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்கின்ற இரண்டு தெரிவையும் தமிழ் மக்கள் மத்தியிலே முன்னிறுத்தி இருந்ததோடு இதற்கு தமிழ் அரசியல் தலைமைகளும் குடிமக்கள் சமூகத்தினரும் கூட்ட முடிவுக்கு வருமாறும் அழைத்திருந்தோம் அந்த அடிப்படையிலே தற்பொழுது எண்பத்தி ஏழு சிவில் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் இணைந்திருக்கக்கூடிய தமிழ் பொது வேட்பாளர் எனும் கருவுக்கு நாங்கள் வலி சேர்க்க வேண்டிய சூழல் நமக்கு பொது வேட்பாளரே பல தற்போது இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் கூடிய சரியான வழி ஒருவேளை தமிழ் பொது வேட்பாளர் பிழை என்று சொல்லி அவரை பலவீனப்படுத்துவது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் பலவீனப்படுத்துவதற்கு ஒப்பானதாகும் என்பதையும் இந்த சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் அதுபோல அண்மையிலே எமது தமிழ் கட்சிகளிலே உள்ளதில் பெரிய கட்சி என்று அறியப்படக்கூடிய இலங்கை தமிழரசு கட்சி எந்த விதமான எந்த விதமான பேச்சுவார்த்தைகளோ இல்லாமல் ஒரு சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய முகவர் ஒருவருக்கு வாக்களிப்பதற்கு உண்மையிலே அந்த கட்சி பெயரே கட்சி இன்னொரு பேரு ஆனால் அந்த கட்சி சமஷ்டி தொடர்பான தீர்வை தரக்கூடிய வாக்க வேட்பாளருக்குத்தான் நாங்கள் ஆதரவு அளிப்போம் என்று சொன்னார்கள் அனைத்து வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞானத்தை எடுத்து பரிசீலிப்போம் என்று சொன்னார்கள் ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய முதன்மை வேட்பாளர்கள் மூவரில் எவருமே இந்த இவர்கள் சொல்லக்கூடிய சமஸ்தி பற்றி எந்த இடத்திலுமே குறிப்பிடவில்லை ஆனால் இவர்கள் எந்த உடன்பாட்டில் அல்லது எந்த வாக்குறுதியின் பேரில் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களித்தார்கள் என்பதை அந்த கட்சியினர் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் குறிப்பாக இவர்கள் சமஸ்தி தொடர்பிலே குறிப்பிட்ட ஒரு வேட்பாளருக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு முன்னால் இருப்பது இரண்டு வேட்பாளர்கள் தான் ஒன்று சிங்கள வேட்பாளர்களிலே இருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீதுங்க ஜெயசூரி என்ற வேட்பாளர் தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை ஏற்றுக்கொண்டு தேர்தல் காலத்திலே இருக்கிறார் இரண்டாவது தமிழ் பொது வேட்பாளர் தேர்தல் காலத்திலே இருக்கிறார் தமிழரசு கட்சி சமஷ்டிக்குத்தான் ஆதரவு அளிக்க வேண்டுமாக இருந்தால் ஒன்று தமிழ் வேட்பாளருக்கு வாக்களித்திருக்க வேண்டும் இல்லை என்றால் அந்த சிங்கள வேட்பாளருக்கு வாக்களித்திருக்க வேண்டும் ஆனால் அவர்கள் சொல்வதற்கும் அவர்களுடைய அவர்கள் வரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கொள்கைக்கும் எந்த விதத்திலும் தொடர்பற்ற ஒரு செயலை அந்த தமிழரசு கட்சி நேற்றைய தினம் முடிவெடுத்து அறிவித்திருக்கிறது தமிழ் மக்கள் என்னொன்றை புரிந்து கொள்ள வேண்டும் வடக்கு கிழக்கிலே பௌத்தமயமாக்கம் சிங்களமயமாக்கம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி அரசியல் கைதிகள் தொல்பொருள் ஆக்கிரமிப்பு என்ற வரலாற்று தீர்வுகள் என்று தொடர்ந்தும் தமிழர் நிலம் இந்த பதினைந்து ஆண்டுகளில் முன்னரை காட்டிலும் ஆக்கிரமிக்கப்பட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இவை எவற்றைக்கும் எவை தொடர்பிலும் எந்தவிதமான வாக்குறுதிகளையோ உத்தரவாதங்களையோ பெற்றுக் கொள்ளாமல் கண்ணை மூடிக்கொண்டு சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிப்பதற்கு மக்களை வழிநடாத்தி இருக்கிறார்கள் இதிலும் இன்னொரு விடயத்தை மக்கள் அவதானிக்க வேண்டும் நேற்றைய தினம் அந்த கட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் ஏன் நாங்கள் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களித்தோம் என்று சொன்ன அந்த அறிக்கையிலே அனைத்து விடயங்களும் இருக்கிற இருக்கிறது பாரத பிரமருடைய கூற்று உட்பட அனைத்து விடயங்களும் அந்த தேர்தல் அறிக்கையிலே இருக்கிறது ஏன் நாங்கள் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிக்க வேண்டும் அதற்கான தேவை என்ன என்பது மட்டும் அந்த தேர்தல் அந்த அறிக்கையிலே இல்லை இப்படித்தான் இந்த தமிழரசு கட்சியினுடைய தற்கால நிலை போய்கொண்டிருக்கிறது என்பதை தமிழ் மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் அதிலும் குறிப்பாக அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு முன்னணியான நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் எண்ணக்கரு என்ற விடயம் வந்து எண்ணக்கரு நிலையிலே இருக்கின்ற பொழுது சொல்லியிருந்தார் ஒரு தந்தை செல்வா கலையரங்கிலே நடைபெற்ற ஒரு மண்டபத்திலே தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அது தமிழ் மக்களுக்கு ஆபத்து என்று அதை நாங்கள் தோற்கடிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார் ஆனால் அவர் ஒரு வேளை அப்படி அவர் நினைத்திருந்தால் உண்மையிலேயே ஒரு அக்கறையுள்ள கவலையாக அது இருந்திருக்குமாக இருந்தால் பொது வெட்பாளர் நிறுத்தப்படுவதற்கு முன்னர் அந்த கூட்டு அவர் சொல்வதா சொன்ன சொல்லியிருந்தால் அது அக்கறையுள்ள கவலையாக எடுத்துக்கொண்டிருக்க முடியும் ஒருவேளை நிறுத்தப்பட்டிருந்தால் ஒருவேளை பொது தோற்றால் அதை ஏதாவது தமிழ் மக்களை பாதித்து விடுமோ என்று சிந்திக்க கூடும் ஆனால் பொது வேட்பாளர் தோற்கடித்தே தீருவோம் என்று ஒரு தமிழ் கட்சி கங்கணம் கட்டி கொண்டு அந்த கட்சியிலே இருக்கிறேன் நானும் தமிழ் தேசிய வாதிதான் என்று சொல்லிக்கொண்டிருக்கக்கூடிய சுமந்திரன் அவர்கள் சொல்லிக் கொண்டு தீரிகிறார் இது எந்த வகையில் இந்த தமிழ் மக்களுடைய அரசியலை சரியான பாதையிலே கொண்டு செல்லும் அதுவும் தமிழ் பொது வேட்பாளரை தோக்கடிப்பேன் என்று சொல்வது எந்த வகையிலே அக்கறை உள்ள பேச்சாக இருக்கும் தமிழ் பொது வேட்பாளர் திரு சுமந்திரன் அவர்கள் இந்த தேர்தலில் தமிழ் மக்கள் அணிதிரள வேண்டும் என்று விரும்புகிறார்களா தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை வலியுறுத்துகிறாரா இல்லை என்றால் தமிழ் மக்களுடைய அரசியல் இருப்புக்கு ஏதாவது உத்தரவாதங்களை சிங்கள தரப்புகள் தருகிறார்கள் என்று சொல்கிறார்களா இல்லை எதுவுமே இல்லை எந்த உத்தரவாதமும் இல்லாமல் தமிழரசு கட்சி இப்பொழுது ஒரு தவறான முடிவை தமிழ் முடிவை தமிழ் மக்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு துப்பாக்கியமான ஒரு சூழலை இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் அதே திரு சுமந்திரன் அவர்கள் ஒரு இடத்திலே குறிப்பிடுகிறார் ஏன் நாங்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களை வாக்களி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்கு ரணில் விக்ரமசிங் அவர்கள் ஆபத்தானவர் அனுரகுமார திசா நாயக்கவை யாருக்கும் தெரியாது ஒரு இன விடுதலை வேண்டி நிக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் ஒருவரை ஒருவருக்கு தெரியாது அதனால் நாங்கள் அவருக்கு ஆதரவளிக்கவில்லை என்பது ஒரு பொறுப்புள்ள பேச்சா ஆறாவது இந்த பொறுப்புள்ள பேச்சை தட்டி கேட்கக்கூடிய உறுத்து பெற்றிருக்கிறார்களா இல்லை அதுபோல திரு பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அரிய நேத்திரன் அவர்களிடம் இலங்கை தமிழரசு கட்சி விளக்கம் கோரியிருக்கிறது அவர் தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டது தொடர்பாக ஆனால் திரு சுமந்திரன் அவர்கள் அண்மையிலே ஒரு பிரச்சார மேடையிலே குறிப்பிடுகிறார் தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு ஏகமனதாக முடிவெடுத்திருக்கிறது என்று ஆனால் அங்கு ஏகமெனதாக முடிவு எடுக்கப்படவும் வாக்களிப்பு என்ற ஒன்று இடம்பெற்றுத்தான் தெரிவுகள் இடம்பெற்றிருந்தது பெற்றிருந்தது அங்கு ஆறு நபர்கள் எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள் ஆனால் அதுபோல அங்கு இன்னொரு விடயத்தை நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டும் ஐம்பது மத்திய குழு உறுப்பினர்களை பங்கெடுத்தவர்கள் இருபத்தைந்து நபர்கள் ஆக கட்சியே ஏகமனதாக தீர்மானித்ததாக இன்னொரு மேடைகள் சென்று சொல்கிறார் ஒரு கட்சி தீர்மானத்தை கூட மிக அதை பண்ணி இடத்துக்கு கொண்டு போறாரா இருந்தா இது போன்ற ஒரு தவறான செய்தியை சொல்றதுக்கு சுமந்திரன் மேல இந்த தமிழரசு கட்சியின மத்திய குழுவோ கட்சியின தலைமையோ முடிவெடுக்குமா இல்ல அரியணத்தினர் வேட்பாளர் நிறுத்ததை நிறுத்தினதுக்கு விளக்கம் இலங்கை தமிழரசு கட்சி திரு சுமந்திரன் அவர்கள் எத்தனையோ விடயங்கள் தலைமையோட அனுமதியோடு ராஜதந்திரிகளை சந்திக்கிறார் எத்தனையோ அறிக்கைகளை தயாரிக்கிறார் ஏன் தீர்மானத்துக்கு முன்னர் கட்சியின் தீர்மானமே உத்தியோகபூர்வமாக நேற்று நான் எழுதி கொடுத்த வரியத்தான் சஜித் பிரேமதாசை தன் தேர்தல் அறிக்கையில போட்டன கட்சியின் தீர்மானத்துக்கு மேல் ஒரு இன்னொரு வேட்பாளர் ஒரு நிலைப்பாடு எடுத்து இருக்கிறார் என்று சொன்னா அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய எந்த முதுகர கும்புள்ள மத்திய உள்ள உறுப்பினருக்கும் இருக்குதா திராணி இல்ல இல்ல திருவண்ணாமலை மாவட்ட தமிழரசு கட்சி சொல்லுது தமிழ் பொது ஆதரவாக நாங்க வேலை செய்ய வேண்டும் என்று கிளிநொச்சி மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சி சொல்லுது பொது உட்படுறதுக்கு ஆதரவா பட்டுக்கோட்டை தொகுதி தொகுதிக்குள்ள சொல்லுது இலங்கை தமிழரசு கட்சி சொல்லுது பொது உட்படுறதுக்கு ஆதரவா ஆனா இவ்வளவு தொகுதிகளில் இருக்கக்கூடிய மத்திய குழு உறுப்பினர்கள் அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் இது போன்ற ஒரு தனிநபர் அந்த கட்சியை வச்சு நாட்டாம பண்றது எந்த வகையில பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் எந்த வகையில அதை நீங்கள் அனுமதிக்கிறீர்கள் அதை தமிழ் மக்களுக்கு தெளிவுபடுத்துவீங்களா இலங்கை தமிழரசு கட்சி என்றது தேர்தல் அரசியலில் போட்டி போற ஒரு கட்சியா மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது இங்க இருக்கிற தமிழ் அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றுமே தங்களுடைய இலக்காக வந்து தமிழ் தேசியம் தாயகம் தேசியம் உரிமை என்று சொல்லிக்கொண்டு வருவார்களே தவிர அவர்கள் வந்து அந்த நின்றால் தான் வாக்கு எங்களுடைய மக்கள் அளிப்பார்கள் என்பதால் அந்த கட்சிகளிலே தேர்தல்களில் நிற்கிறார்கள் வேறொரு கட்சிக்கு மக்கள் வாக்களிப்பார்கள் அந்த கட்சியிலும் போகிறார்கள் இவர்களுடைய நோக்கம் தமிழ் தேசியம் அல்ல இவர்களுடைய நோக்கம் எந்த இடத்திலும் தமிழ் தேசியம் கிடையாது

அழித்தது திரு எம் ஏ சுமந்திரன் இல்லாமல் ஆக்கி தமிழ் மக்கள் இன்றைக்கு அரசியல் அனாதியா எந்த அரசியல் கட்சிகள் கூட இன்றைக்கு ஒழுங்கா இல்லாத ஒரு நிலையை ஆக்கி வச்சிருக்கிறோம் இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு அளிச்சது சஜித் பிரேம் அது ரணில் விக்ரமசிங்க வெள்ள வைக்கத்தான் தமிழ் மக்கள் எந்த ஆதரவு அளிக்கிறார்களோ அந்த தரப்புக்கு எதிராக சிங்கள மக்களுடைய வாக்கு வரும் என்பது இயல்பு தான் தமிழரசு கட்சிகளுடைய தீர்மானம் மத்திய குழு தீர்மானம் அறிவிக்கப்பட்ட அடுத்த நிமிடம் தமிழ் ஊடகங்களை விட சிங்கள ஆங்கில ஊடகங்களிலே அந்த செய்தி மிக தீவிரமாக பரப்ப பரப்புரை செய்யப்பட்டது ஏனென்றால் தமிழ் மக்கள் சஜித்தோடு நிற்கிறார்கள் என்ற செய்தியை காட்ட வேண்டிய தேவை இந்த தரப்புக்கு இருந்தது வெல்ல வைப்பதற்காக இதை விளங்கிக் கொள்ளாத அளவுக்கு நாங்கள் சிறுபிள்ளைகள் அல்ல என்பதை இந்த சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரும் புரிந்து கொள்ள வேண்டும் விளங்கிக் கொள்ள வேண்டும் தமிழ் மக்களை அணிதிர உள்ளதிலேயே ஒரு பெரிய கட்சி வடக்கு கிழக்கு சார்ந்த தழுவியோர் உணர்ந்து எந்த செயல் திருப்பி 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 தமிழ் மக்களை நக்கி பிளக்கத்தோடு இந்த நாட்டில் வாழ வைக்கிறதுக்கு இலங்கை கட்சி திரு சுமந்திரன் அவர்கள் தாராளவாத சிந்தனையை ஏற்றுக்கொண்டு கேட்டுக்கொண்ட ஒரு நபர் அவர் தமிழ் தேசியவாத சிந்தனையை ஏற்றுக்கொண்ட ஒரு நபர் கிடையாது அவர் தன்னுடைய தாராளவாத சிந்தனை நடந்தது மனித உரிமை மீறல் என்று சொல்லுவாரே தவிர போர்க்குற்றம் என்று சொல்லுவாரே தவிர ஒருபோதும் போதும் என்று சொல்ல இவர்கள் மாட்டார்கள் தாராளவாதிகள் இங்கே நடந்தது மனித உரிமை மீறல் என்று சொல்ல முன் வருவார்கள் போர்க்குற்றம் என்று சொல்ல முன் வருவார்கள் ஆனால் ஒரு இனம் அழிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அழிக்கப்பட்டது என்று சொல்றதுக்கு இவர்கள் தயார் இல்லை ஆனால் தமிழ் மக்களை இவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ் மக்கள் இந்த நேரத்திலாவது விழித்தழ வேண்டும் என்று பல்கலைக்கழக மாதிரி அரசியல் செய்ய தெரியாத ஒரு இனம் எங்கேயுமே இருக்காது இந்த பதினஞ்சு வருஷத்துல எங்களை மக்களுக்கே என்னென்று கொண்டு போய் சேர்க்காத கட்சிகள் எங்களை அணிதிரட்டும் என்று நீங்கள் யாராவது நம்புறீங்களா ஒருபோதும் நடக்காது நாங்களா அணிதிரண்டா தான் உண்டு இந்த தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய திருப்பா அரியநேத்திரன் அவர்களை சங்கு சின்னத்தில் வெல்ல வைக்க வேண்டியது தமிழ் மக்கள் அனைவருடைய கடமை இன்னொரு கேள்வி மக்களுக்கு வரும் அவர் என்ன வென்று ஸ்ரீலங்காண்ட ஜனாதிபதி கதிரையில போய் இருக்க போறார் அன்று அவர் ஸ்ரீலங்காவுடைய ஜனாதிபதி கதிரையை வெல்றதுக்கு நிறுத்தப்பட்டவர் இல்ல தமிழ் மக்களை ஒற்று ஒன்றிணைக்கிறதுக்காகத்தான் நிறுத்தப்பட்டவர் அவர் தமிழ் மக்களை ஒன்றிணைக்கிறதுல நிச்சயம் வெல்ல போகின்றவர் ஆகவே தமிழ் மக்கள் இது போன்ற இங்கு நடக்கக்கூடிய சதி வேலைகளை தயவு செய்து விளங்கிக் கொள்ள வேண்டும் அதுல இன்னொரு விடவத்தை நாங்கள் மிக குறிப்பா சொல்றோம் திரு பிள்ளையான் அவர்களுடைய ஆதரவு பெற்ற ஒரு இணைய ஊடகத்தில் வரக்கூடிய ஒரு கட்டுரை திரு சுமந்திரன் அவர்களுக்கு ஆதரவாக கொண்டிருக்கக்கூடிய இரண்டு இலத்திரணியல் ஊடகங்கள்ல வந்தது காலையும் மாலையும் தவறாம வரக்கூடிய அந்த ஊடகங்கள்ல திரு பிள்ளையானுக்கு ஆதரவாக வரக்கூடிய ஊடகத்துல வரக்கூடிய ஒரு ஆக்கம் ஒரு கட்டுரை வெளிவருகிறது அது தொடர்ந்து சுமந்திரன் அவர்கள் வருகின்ற ஒரு வருகிறது சஜித் என்ற அது இவர்கள் உண்மையிலேயே தமிழ்த் தேசிய கருத்தியலோட நிற்கிறவர்களாக இருந்தால் இவர்களுக்கும் பிள்ளையான் சார்ந்து முழு புலி எதிர்ப்பை அல்லது தமிழ்த் தேசிய நீக்கத்தை செய்யக்கூடிய தரப்புகளோட இவர்களுக்கும் என்ன தொடர்பு அந்த ராகவன் என்கின்ற ஒரு நபர் அரங்கம் என்கின்ற ஒரு பத்திரிகையிலே எழுதிக் கொண்டிருக்கிறார் அந்த ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய நீக்கத்தை இந்த மண்ணிலே விதைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் ஆனால் அவர்களுடைய ஒரு ஆதரவு பெற்ற ஒரு கட்டுரையை இவர்கள் தங்களுடைய தேவைக்காக பகிர்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்பதை தமிழ் மக்கள் புரிந்து வேண்டும் பல்கலைக்கழக சமூகமாக உங்களுடைய மாணவர்கள் வந்து கேட்கிறோம் இந்த தமிழ் மக்கள் பலப்படுத்த வேண்டும் இப்போதும் நாங்கள் எங்களுடைய கூட்டு சிதைக்கப்படும் எங்களுடைய கூட்டு தாயகம் தேசியம் சுயநிர்ணயம் என்று கட்சி உணர்வோடு கேட்டுக்கொள்கிறோம் தயவு செய்து அரசியலை மிக சரியாக திருத்தி எழுத சேர்ந்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்